Hi friends, Vinayagar Chaturthi முடிஞ்சு மூணு நாள் ஆயிடுச்சு. கண்டிப்பாக நம்ம எல்லாருமே மஞ்சளில் பிள்ளையார் இந்த மாதிரி பிடிச்சி வச்சு தான் சாமி கும்பிட்டுருப்போம். இந்த பிள்ளையாரை மூணா நாள் அஞ்சா நாள் நம்ம கரைச்சி விட்டுறலாம். பக்கத்தில் ஆறு இருந்துச்சுன்னா, ஆறு குழந்த மாதிரி இருந்துச்சுன்னா கரைச்சிடலாம். இல்லைன்னா நம்ம வீட்டில் செடிகள் வச்சுருந்தா அதிலேயே நம்ம கரைச்சி ஊற்றிடலாம். நான் செடி தான் வச்சுருக்கேன், அதில் தான் எப்போதுமே ஊற்றுவேன். அந்த மாதிரி நம்ம கரைக்கிறதுக்கு முன்னாடி விளக்கேற்றி தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு நைவேத்தியமாக ஏதாவது ஒன்று செஞ்சு வச்சு அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி நம்ம பிள்ளையாரை கரைச்சிடலாம். இந்த மாதிரி தான் நான் ஃபஸ்ட்டு விளக்கேற்றி தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த மஞ்சள் பிள்ளையாரை வந்து நம்ம கரைச்சிடலாம். ஒரு குட்டி கப்பில் தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கப்பில் தான் நான் தண்ணி எடுத்திருந்தேன். அதில் வந்து நம்ம மஞ்சள் பிள்ளையாரை நம்ம போட்டுடலாம். அந்த தண்ணியில் போட்டு அதை ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சூப்பராக கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கப்புறம் அவருக்கு வச்ச பூ வெத்தலை எல்லாமே வந்து நம்ம அந்த தண்ணியோடய கரைச்சி விட்டுறலாம். பாருங்கள், சூப்பராக கரைச்சாச்சு. கரைச்சிட்டு அப்படியே நான் அன்றைக்கி துளசி செடிக்கு தான் ஊற்றிருந்தேன். எப்போதும் வெத்தலை கொடியில் ஊற்றுவேன், இன்றைக்கி துளசி செடியில் ஊற்றியாச்சு. வெற்றிகரமாக இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி முடிச்சாச்சு. Thank you friends, thank you for வாட்சிங்.